வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சிவகங்கை மாவட்டம் Karaikudi அரியக்குடியை சேர்ந்தவர் பழனிக்குமார், வயது முப்பத்தி நான்கு. இவர் பாஜக சாக்கோட்டை ஒன்றிய செயற்குழு உறுப்பினராக உள்ளார். இத்துடன் பில்டிங் கான்ட்ராக்டராகவும் பணியாற்றி வருகிறார். மக்கள் பிரச்சினைக்காக குரல் கொடுப்பவர். இன்று பகலில் பொன்னகர் அருகே டூவீலரில் சென்றபோது பழனியப்பனின் டூவீலரை மர்ம கும்பல் வழிமறித்தனர். வழிமறித்த மர்ம நபர்கள் கண்ணிமைக்கும் நேரத்தில் அவரை வெட்டி படுகொலை செய்துவிட்டு தப்பி ஓடினர். அழகப்பாபுரம் போலீசார் அங்கிருந்த தடயங்களை ஆய்வு செய்து சேகரித்தனர். அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து வருகின்றனர். பட்டப்பகலில் பாஜக பிரமுகர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அவங்க வெளியே வரக்கூடாது சார். அவங்க சுத்தி கொடுத்து ஏஎஸ்பி சார் இங்க வரணும் சார். ஏஎஸ்பி சார் இங்க வரணும்.
சார், அவன் கேட்டான், நீ கள்ளன ஆசாரியாடான்னு கேட்டான். சாதியை பத்தி பேசினா அன்னைக்கே நீங்க போலீஸ்ல அன்னைக்கே தூக்கி உள்ள வைக்கல, இன்னைக்கு எதுவும் ஆயிரம் தூக்கி உள்ள வைக்கல. சிவகங்கை மாவட்டத்துல போலீஸ் சரியில்லை சார்.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலில் மருது சகோதரர்களின் இருநூற்றி இருபத்தி நான்காம் ஆண்டு குருபூஜை விழாவை முன்னிட்டு அவரது நினைவிடத்தில் முன்னாள் முதல்வர் ஓ பி எஸ் அஞ்சலி செலுத்தினார். ஆறு புள்ளி ஐந்து கிலோ எடையுள்ள வெள்ளி கவசத்தினை வழங்கினார்.
முதல்வர் ஸ்டாலின் சொல்றாரு, நீங்க மூத்த அரசியல் வந்து திமுக மீண்டும் ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இன்றைக்கு சூழ்நிலைகள் எல்லா கட்சியும் பிரிந்து கிடக்குது. அதிமுக பிரிஞ்சு கிடக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி சண்டை, ஐயாவுக்கு நம்ம அன்புமணி சாருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லும்போது அவருக்கு தானே வாய்ப்பு இருக்குது. கண் கூட தான் தெரியுது.
திமுகவுக்கு வாய்ப்பு இருக்கு.
திமுகக்கு ஏன் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லணும். நீங்கள் எல்லா எதிர்கட்சிகளும் பிரிஞ்சு கிடக்குது. பிரிஞ்சு இருக்கும்போது அவருக்கு வாய்ப்பு இருக்குன்னு பொதுமக்கள் பேசிக்கிறாங்க. நான் பேசல சாமி, என் மேலே பழியப்படாதீங்க.
சார் நீங்க சார் சார் நீங்க வந்து தாவேக்கோட கூட்டணி வைத்தால் உங்களுடைய அந்த எதிர்காலம் வந்து பிரகாசமா இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்து ஒண்ணு நிலவுது. அதுக்கு என்ன உங்களுடைய கருத்து?
யாருடைய வாழ்க்கையும் அரசியல் வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கிறது என்பது மக்களுடைய கையில் இருக்கிறது. உங்க கையில என் கையில கிடையாது.
திருநெல்வேலி மருதுகுளம் பகுதியைச் சேர்ந்தவர் இசக்கி. இவர் தனது குடும்பத்தினருடன் பொள்ளாச்சி டு கோவைக்கு ரயிலில் இரவில் பயணம் செய்தார். போத்தனூரில் இசக்கியின் மனைவி தலையில் வைத்திருந்த தலையணையை ஒரு சிறுவன் நைசாக உருவ முயன்றான். இதை பார்த்த இசக்கியும் சக பயணிகளும் அந்த சிறுவனை மடக்கி பிடித்தனர். அப்போது அந்த சிறுவனுக்கு ஆதரவாக வாலிபர் ஒருவர் இசக்கியிடம் தகராறு செய்தார். உடனே இசக்கி அபாய சங்கிலியை பிடித்து இழுத்து ரயிலை நிறுத்தினார். ஆத்திரமடைந்த வாலிபர் இசக்கியை தாக்கிவிட்டு சிறுவனுடன் ரயிலில் இருந்து இறங்கி தப்பி ஓடினார். சந்தேகமடைந்த இசக்கி அவர்கள் எடுத்து சென்ற பேக்கை சோதனை செய்தார். பேக்கில் இருந்த ஆறு பவுன் தங்க நகை காணாமல் போனதைக் கண்டு இசக்கி அதிர்ச்சியடைந்தார். சம்பவ இடத்திற்கு வந்த ரயில்வே ஊழியர்கள் ரயிலை நிறுத்தியது குறித்து விசாரணை நடத்தினர். நடந்ததை சொன்ன இசக்கி நகை திருட்டு போனது தொடர்பாக போத்தனூர் ரயில்வே போலீசில் புகார் அளித்தார்.
இதனால் ரயில் பதினேழு நிமிடங்கள் தாமதமாக புறப்பட்டது. நகை திருட்டு குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் நகை பறிப்பில் ஈடுபட்டது போத்தனூர் செட்டிப்பாளையம் பாரதி நகரை சேர்ந்த உஜாத் அலி, அவரது மனைவி சத்யா மற்றும் அவர்களது உறவினர் பனிரெண்டு வயது சிறுவன் என்பது தெரியவந்தது. உடனே மூவரையும் போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்த நகைகளை மீட்டு இசக்கியிடம் ஒப்படைத்தனர். மதுரையில் இருந்து துபாய் செல்லும் ஸ்பைஸ் ஜெட் பயணிகள் விமானம் பகல் பனிரெண்டு பத்து மணிக்கு புறப்பட வேண்டிய நிலையில் தாமதமாக பனிரெண்டு முப்பத்தி ஏழு மணிக்கு புறப்பட்டது. விமானத்தில் நூற்றி அறுபத்தி ஏழு பயணிகள், ஆறு விமான ஊழியர்கள் என நூற்றி எழுபத்தி மூன்று பேருடன் துபாய் நோக்கி சென்று கொண்டிருந்தது. விமானம் பகல் ஒன்று பதினைந்து மணியளவில் இருபத்தி ஏழாயிரம் அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த போது விமானத்தில் திடீரென இயந்திர கோளாறு ஏற்பட்டுள்ளதை விமானி கண்டுபிடித்தார். விமானி அவசரமாக மதுரை மற்றும் சென்னை விமான நிலைய கட்டுப்பாட்டு அறைகளுக்கு தகவல் தெரிவித்தார். சென்னை விமான நிலைய கட்டுப்பாட்டு அறை அதிகாரிகள் விமானத்தை உடனடியாக சென்னை விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கும்படி உத்தரவிட்டனர். அதோடு சென்னை விமான நிலையத்திலும் விமானம் அவசரமாக தரையிறங்குவதற்கான அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் துரிதமாக செய்தனர். விமானம் பிற்பகல் இரண்டு முப்பத்தி ஐந்து மணிக்கு சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் பத்திரமாக தரையிறக்கப்பட்டது. விமான பொறியாளர்கள் குழுவினர் பழுதை சரி செய்து மீண்டும் அனுப்பி வைத்தனர். விமானியின் துரித நடவடிக்கை காரணமாக விமானம் விபத்தில் இருந்து தப்பியதோடு விமானத்திலிருந்த நூற்றி அறுபத்தி ஏழு பயணிகள் உட்பட நூற்றி எழுபத்தி மூன்று பேர் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். காலாட்படை தினத்தை முன்னிட்டு குன்னூர் வெலிங்டன் போர் நினைவு சதுக்கத்தில் போரில் உயிர்நீத்த ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி காஷ்மீரை மீட்ட ராணுவ வீரர்களின் வீரம் மற்றும் தியாகத்தை போற்றும் வகையில் ஆண்டுதோறும் இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது. இன்று நடைபெற்ற எழுபத்தி ஒன்பதாவது காலாட்படை தின நிகழ்வில் ராணுவ பேண்ட் இசை முழங்க வீரர்கள் அணிவகுத்து நின்றனர். ராணுவ பயிற்சி கல்லூரி பிரிகேடியர் எஸ் கே தத்தா மலர் வளையம் வைத்து உயிரிழந்த ராணுவ வீரர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தினார். அதைத் தொடர்ந்து Madras regiment centre commandant Krishnendu Das, retired general Anbu உள்ளிட்டோர் மலரஞ்சலி செலுத்தினர். உயிரிழந்த ராணுவ வீரர்களின் குடும்பத்தினருக்கு தலா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. அவர்களின் தேவை மற்றும் பிரச்சினைகள் குறித்து ராணுவ உயர் அதிகாரிகள் நேரில் கேட்டறிந்தனர். இந்த ஆண்டு முதல் முறையாக பள்ளி மாணவர்கள் இந்த மரியாதை நிகழ்ச்சியில் பங்கேற்று ராணுவத்தின் வீர பாரம்பரியத்தை நேரில் பார்வையிட்டனர்.